கண்ணிமைக்கும் ஒவ்வொரு நொடியும் தமிழக மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள இன்னைக்கு தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர், ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர் அவர் யார் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலையான் அவர்கள். மீண்டும் அவர்கள் தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக தலைவராக அவரவே நியமிக்க வேண்டும் தேசிய தலைமை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஐம்பது ஆண்டு கால திராவிட கழகத்தை ஆட்டம் காண வைத்த ஒரு சிங்கம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்னைக்கு தமிழக அரசியலில் அவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. இன்னைக்கு ஆளு ஆளக்கூடிய இந்த திமுக அரசாங்கத்தினுடைய குறைகளை தட்டி கேட்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு எதுவாக இருந்தாலும் பட்டி தொட்டி எங்கும் இன்னைக்கு அனைத்து தரப்பிலும் அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே தலைவர் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான். தயவு செய்து தயவு செய்து இந்த கூட்டணி அதெல்லாம் விட்டுருங்க. தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக அண்ணாமலை அவர்களை தலைமை, அதாவது தேசிய தலைமை அறிவிக்க வேண்டும். ஏன்னா தமிழக அரசியலில் இதுவரையும் ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட திராவிட கூட்டங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த திராவிட கூட்டத்தை உடைத்து தேசியம் தாமரை மலர வைக்க அண்ணாமலை அவர்களால் மட்டும்தான் முடியும். இன்னைக்கு வந்து நேற்று கூட்டணி இல்லை, நேற்று இலை கட்சி இரட்டை இலையோட நம்ம கூட்டணி இல்லை. இன்னைக்கு நம்ம கூட்டணியை வைத்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் அண்ணாமலை மட்டுமே. தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் அதிமுக நான் நம்ம கூட வந்தாலும் சரி, bjp கூட அதிமுக கூட்டணி வைத்தாலும் முதல்வர் வேட்பாளர் அண்ணாமலை மட்டும்தான். ஏன்னா அண்ணாமலை அவர்களால் மட்டுமே இந்த திராவிடத்தை ஒழிக்க முடியும். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் நெஞ்சல்ல, தூக்கம் இல்லாமல், எப்படி தூக்கம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் கண் இமைக்காமல் தமிழக மக்களுக்காக ஆளக்கூடிய அரசாங்கத்துடைய குறைகளை சுட்டிக்காட்டி மக்கள் மன்றத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், நடைபயணம் எண்மணி எண் மக்கள் நடைபயணமாக இருக்கட்டும், இல்லை மீனவ பிரச்சனைக்கு டெல்லி அழைத்து போய் அவர்கள் தீர்வு தீர்வாக இருக்கட்டும், விவசாய பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறதா இருக்கட்டும், இன்னைக்கு தமிழக அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத தலைவர் இருக்கிறார் என்றால் அவர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மட்டுமே. தயவு செய்து இந்த கூட்டணி வைக்கிறோம், நாங்கள் அண்ணாமலையை வந்து ராஜினாமா அண்ணாமலை வந்து ராஜினாமா செஞ்சு விட்டார், நாங்கள் அண்ணாமலை நீக்கி விட்டோம், வேறொரு புதிய தலைவரை நாங்கள் உருவாக்கி விட்டோம் இப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அறுபது ஆண்டுகளுக்கு பின்னாடி போயிடும். தமிழகத்தில் பாரதிய ஜனதா அறுபது ஆண்டுகள் பின்னாடி போய், ஏன் என்று சொன்னால் இன்றைய இளைஞர்கள், என்னை போன்ற இளைஞர்கள், லட்சோப லட்சம் இளைஞர்கள், லட்சோப லட்ச இளைஞர்கள் அண்ணாமலைக்காகவே பாரதிய ஜனதா கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்துத்துவா கொள்கை அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு மோடி பிளஸ் அண்ணாமலை இதுதான் இன்னைக்கு தமிழக இளைஞர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இன்னைக்கு வந்து நேற்று சினிமாவில் நடிச்சுட்டு இன்னைக்கு வந்து நான் முதல்வர், நான் நாளை முதல்வர், அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் வந்து பஞ்சு டைலாக். நம்ம தவெக தலைவர் வந்து பஞ்சு டைலாக் வேணால் விடலாம்.
ஏன்னா அந்த பஞ்சு டைலாக்கை ரியல் ஹீரோவா மக்கள் மன்றத்திலையும் சரி களத்திலையும் சரி செய்யக்கூடிய, மக்களுக்காக மக்களை அரவணைக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான். தேசிய தலைமை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் அண்ணாமலையை அறிவிக்க வேண்டும். நீங்கள் இந்த எத்தனை குச்சி கூ கட்டு கட்சி கூட்டணி வேணால் வரட்டும், திமுக எதிர்க்கக்கூடிய அனைத்து கட்சியும் கூட வாங்க, எங்கே வாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் அண்ணாமலையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த திமுகவை வேரோடு வேரடி மண்ணோடு புடுங்கெறியப்படும். தயவு செய்து தேசிய தலைமைக்கு என்னுடைய வேண்டுகோள், ஒரு தொண்டனாக, ஒரு பாஜகவில் பயணிக்கக்கூடிய நான் ஒரு தொண்டனாக அண்ணாமலை அவர்களை மீண்டும் மாநில தலைவராக நியமிக்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளரும் அவர் அறிவிக்க வேண்டும். நன்றி.